ஆர் தாமோதரம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று,
கே ராஜேந்திரன் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் செயலாளராக பொறுப்பேற்று,
கே எஸ் ஆனந்த் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளராக பொறுப்பேற்று,
ஆர் செல்வகுமார் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் உபத்தலைவராக பொறுப்பேற்று,
கே ரமேஷ் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணைத் தலைவராக பொறுப்பேற்று,
எஸ் பரமசிவம் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் இணைச் செயலாளராக பொறுப்பேற்று,
என் விஜய் ஆகிய நான் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தின் துணை துணைச் செயலாளராக பொறுப்பேற்று.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் நமது சங்கத்தின் நாற்பத்தி மூணாம் ஆண்டு நிறைவு விழா, புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் மகாசபை கூட்டம் நமது சங்க தலைவர் கே சின்னுசாமி அவர்கள் தலைமையில் இருபத்தஞ்சி எட்டு இன்று நடைபெற்று ஆண்டறிக்கை வாசிக்கப்பட்டது. மேன்மை தாங்கிய விழா தலைவர் அவர்களே, இவ்விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் மாநில lorry உரிமையாளர் சம்மேளன தமிழ்நாடு தலைவர் திரு சி தன்ராஜ் அவர்களே, நாமக்கல் தாலுகா lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு கே அருள் அவர்களே, southern region bulk L P G transport உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கே சுந்தரராஜன் அவர்களே, நம்ம சங்கத்தின் முன்னாள் சங்க நிர்வாகிகளே, நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் சங்க நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, அனைத்து சங்க நிர்வாகிகளே மற்றும் எங்கள் இனிய அழைப்பினை இசைந்து வருகை புரிந்த சிறப்பு விருந்தினராக உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கத்தின் தோற்றம். நமது சங்கத்தின் நமது சங்கம் நாமக்கல் தாலுகா lorry உரிமையாளர் சங்கம் என்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று தேதியில் நிர்வாக சௌ சௌகரியத்திற்காக நாமக்கல் தாலுகா lorry உரிமையாளர் சங்கம் ட்ரெய்லர் பிரிவு என்ற அமைப்பு இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நாலு பார் எண்பத்தி ரெண்டு எண்ணாக பதிவு செய்யப்பட்டு செயல்பட்டு துவங்கி தொடர்ந்து நமது சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் என மாற்றப்பட்டு இன்று வரை சீரோடும் சிறப்பாகவும் இயங்கி வருகிறது. சங்கத்தின் நோக்கம்: ஒவ்வொரு ஊரிலும் சங்கத்தின் கிளைகளை ஏற்படுத்தி ட்ரெய்லர்களை வரிசைப்படுத்தி உற்பத்தியாகும் ட்ரெய்லர் லோடுகளை வாடகை குறைக்காமல் ஏற்றி ஏற்றிக்கொள்வதற்கும் லோடாகும் போது ஒவ்வொரு ட்ரெய்லர் லோடுகளுக்கும் வாடகை நிர்ணயம் செய்து முன்பணமாக ஒரு தொகையை மீதமுள்ள வா வாடகை பாக்கி வசூல் செய்து தருவது போன்ற பணிகளை ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கங்களின் சங்கங்களின் பொருட்டு நமது சங்கம் செயல்படுவது சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். சங்க வளர்ச்சி. நமது சங்கத்தின் முதல் கிளை அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் திருச்சி காவேரி பைபாஸ் ரோடு பால்பனை என்ற முகவரியில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருச்சி சென்னை பைபாஸ் ரோடு திருவனைக்காவல் என்ற இடத்தில் எழுபத்தி மூணு சென்ட் பரப்பு நிலம் வாங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நமது சங்க நிலத்தை ஒட்டி இருபத்தொம்போது சென்ட் பரப்பளவு நிலம் வாங்கப்பட்டது. ஆக மொத்தம் ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட் நிலம் வாங்கப்பட்டு சங்கத்தின் சொந்தமான நிலத்தில் அலுவலக கட்டடம் கட்டப்பட்டு நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று திறப்பு விழா நடைபெற்றது. நமது சங்கத்தின் வண்டிகளை நிறுத்துவதற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலை இருங்கலூர் என்ற இடத்தில் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம் வாங்கப்பட்டு அதில் அலுவலகம் கட்டப்பட்டு இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் திறப்பு விழா செய்யப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. தற்போது திருச்சி தஞ்சாவூர் ரோடு துவாக்குடி என்ற இடத்தில் நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம், திருச்சி ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் மற்றும் ராக்போர்ட் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் ஆகிய மூன்றும் இணைந்து என்டிஆர் ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம் என பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நமது சங்கத்தின் இரண்டாவது கிளை ராணிப்பேட்டையில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சங்கத்தில் எழுபத்தி எட்டு சென்ட் நிலம் வாங்கப்பட்டது. அதில் அலுவலகம் கட்டப்பட்டு கட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் திறப்பு விழா நடைபெற்றது. இங்கு வண்டிகள் நிறுத்த தேவையான நிலப்பரப்பு இல்லாததால் சென்னை நெடுஞ்சாலை வாலாஜா என்ற இடத்தில் அஞ்சு புள்ளி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம் ரெண்டாயிரத்தி ஆறில் வாங்கப்பட்டு கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி எட்டில் திறப்பு விழா நடைபெற்றது. செயல்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை கிளையில் பெட்ரோல் பங்க் சம்பந்தமான அனைத்து பணிகளும் முடிவடைந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பங்கு துவங்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தின் மூணாவது கிளை கோவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தொடங்கப்பட்டது. மேலும் சங்கத்தின் கோவை அவினாசி ரோட்டில் முப்பத்தஞ்சு சென்ட் நிலம் வாங்கி அலுவலகம் கட்டம் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு திறப்பு விழா செய்யப்பட்டது. மேலும் நம்ம சங்கத்திற்கு நிலத்தை ஒட்டி பதினஞ்சு சென்ட் நிலம் முன்னூற்றி முப்பத்தஞ்சு அடி பரப்பளவு நிலம் வாங்கப்பட்டு ஆக மொத்தம் ஜீரோ புள்ளி ஐம்பது சென்ட் நிலம் முன்னூற்றி முப்பத்தஞ்சு சதுர நிலம் வாங்கப்பட்டது. வண்டிகள் நிறுத்துவதற்கு தேவையான பரப்பளவு இல்லாதால் கோவை எல்என்டி பைபாஸ் ரோட்டில் இருங்கூர் என்ற இடத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் நாலு ஏக்கர் நிலம் சங்கத்திற்கு சொந்தமாக வாங்கப்பட்டு கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் திறப்பு விழா நடைபெற்றது. செயல்பட்டு வருகிறது. அங்கு கோவை எல்என்டி பைபாஸ் ரோடு இருங்கூரில் வாங்கிய நாலு ஏக்கர் நிலத்திற்கு பேங்க் ஆஃப் பரோடாவில் வங்கி கடனாக திரும்ப செலுத்துவதற்காக சங்கத்திற்கு கோவை அவினாசி ரோட்டில் உள்ள ஜீரோ ஐம்பது சென்ட் நிலம் முன்னூற்றி முப்பது சென்ட் நிலம் மற்றும் கட்டிடம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு விற்பனை செய்யப்பட்டது. நமது சங்கத்தின் நாலாவது கிளை கேரளா மாநிலம் ஆல்வா என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடங்கப்பட்டது. தற்போது கொச்சி ஏஜெண்டாக Western Island lorry transport company என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தின் ஐந்தாவது கிளை அலுவலகம் பெங்களூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலில் சங்கத்திற்கு சொந்தமான வண்டிகளை நிறுத்துவதற்கு ஒசூர் பெங்களூர் ரோட்டில் சந்தாபுரம் என்ற இடத்தில் மூணு புள்ளி இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம் வாங்கப்பட்டு திறப்பு விழா செய்து செயல்பட்டு செயல்பட்டு வருகிறது. மேற்படி இடத்தில் நாற்பத்தஞ்சுக்கு ஐம்பது சதுர மீட்டர் அளவுள்ள இடத்திற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி மாதம் முதல் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கு முப்பது ஆண்டுகளுக்கு வாடகை விடப்பட்டது. அதில் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்துக்கு சொந்தமான பெட்ரோல் பங்க் துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தின் ஆறாவது கிளை அலுவலகம் ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் காஜிவாக்கா என்ற இடத்தில் ஆயிரத்தி தொன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது, செயல்பட்டு வருகிறது. அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நமது சங்க வைசாக் கிளையில் ஏஜென்டாக திரு ஸ்ரீதரன் நியூ நாமக்கல் ரோடுவேஸ் அவர்கள் நியமனம் செய்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தின் ஏழாவது கிளை அலுவலகம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீ காளஹஸ்தி என்ற இடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ரெண்டாய் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் நமது காளஹஸ்தி கிளையில் ஏஜென்டாக ஸ்ரீ முனிபாலாஜி நாயுடு சாய் பாலாஜி ட்ரெய்லர் கேரியர்ஸ் அவர்கள் நியமனம் செய்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. நமது சங்கத்திற்கு சொந்தமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் சொந்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதில் நாமக்கல் பரமத்தி சாலையில் ஐயாயிரத்தி அறுநூறு சதுரடி நிலம் வாங்கப்பட்டு அதில் கட்டிடம் கட்டப்பட்டு திறப்புவிழா செய்யப்பட்டு சங்கத்திற்காக ஆட்டோ நகரின் நிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றில் வாங்கப்பட்டு பன்னெண்டு சென்ட் ரெண்டாயிரத்தி எட்டில் கிரயம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சேலம் ரோடு கருங்கல்பாளையம் அருகில் சங்கத்திற்கு சொந்தமாக ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு நிலம் வாங்கப்பட்டு வாங்கப்பட்டுள்ளது. சங்க நிர்வாகஸ்தர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான நிர்வாகஸ்தர் திரு கே சின்னசாமி, ஸ்ரீ முருகன் டிரான்ஸ்போர்ட், உபதலைவர் பி செல்வகுமார் தனலட்சுமி, துணைத் தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி பசுபதி டிரான்ஸ்போர்ட், செயலாளர் திரு தாமோதரன் எம்இ ரோட்லைன்ஸ், இணைச் செயலாளர் எஸ் பரமசிவம் எஸ்எம்ஆர் அன்கோ, துணைச் செயலாளர் என் விஜய் என்ஆர் டிரான்ஸ்போர்ட், பொருளாளர் சுப்பிரமணி ஸ்ரீ கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட் மற்றும் சங்க நிர்வாக குழுவுடன் இணைந்து சங்க வளர்ச்சி, சங்க உறுப்பினர்கள் நலனுக்காகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சங்க பணியாளர்கள் நமது சங்க நிர்வாக நிர்வாகத்தில் சேலம் சாலையில் நமது சங்க தலைமை அலுவலகத்தில் திருச்சி, ராணிப்பேட்டை, கோவை, பெங்களூர், கொச்சி, வைசாக், காளஹஸ்தி மற்றும் ராணிப்பேட்டை பங்க் ஆகிய அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு நமது சங்கத்தின் வளர்ச்சிக்கும் திற திறமையாகவும் சிறப்பாகவும் பணியாற்றிக் கொண்டு வருகிறார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கத்தின் சாதனை. நமது சங்கத்தின் கிளையிலிருந்து இந்தியாவில் எல்லா மாநிலங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா மார்ச் முடிய ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு லோடுகள் நமது சங்க உறுப்பினர்களின் ட்ரெய்லர் மூலம் ஏற்றி சென்று இறக்கி உள்ளோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைவேற்றப்பட்டுள்ள சாதனைகள். நமது சங்கத்தின் கிளை அலுவலகம் பொட்டநேரியில், ஓமலூர் மற்றும் தூத்துக்குடி ஆகிய இடங்களில் அமைக்க எண்ணம் உள்ளது. நமது கிளை அலுவலகங்கள் அனைத்து கணினி அனைத்தும் கணினிமயமாக்கும் எண்ணம் உள்ளது. நமது கோவை கிளையில் மற்றும் திருச்சி கிளையில் பெட்ரோல் பங்கம் அமைக்கும் எண்ணம் உள்ளது. நமது சங்க சங்கத்துக்கு சொந்தமான கருங்கல்பாளையம் நாமக்கல் இடத்தில் பார்க்கிங் சைட் அமைக்க எண்ணம் உள்ளது.
செயல். நமது சங்க உறுப்பினர் நலன் கருதி விபத்தில் மரணம் அடைந்தால் நமது சங்க உறுப்பினர்களுக்கு இன்பிஸ் இன்சூரன்ஸ் காப்பீட்டுத் தொகை பத்து லட்சமும், விபத்தில் காயமடைந்த சங்க உறுப்பினர்களுக்கு மருத்துவ உதவித்தொகையாக ரெண்டு லட்சம் வரை காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் வரை விபத்தில் மரணம் மரணமடைந்த சங்க உறுப்பினர்கள் காப்பீட்டுத் தொகை பத்து லட்சம் வரை வழங்க வழங்கப்பட்டதற்கான விவரம். அர்த்தனாரி உறுப்பினர் எண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, கீரம்பூர், நாமக்கல். ஆர் அசோக்குமார் உறுப்பினர் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, சேலம் ரோடு, நாமக்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் வரை விபத்தில் காயமடைந்த சங்க உறுப்பினர்களுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது விவரம். சி ஜெயக்குமார் சன் ஆஃப் சின்னசாமி உறுப்பினர் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி மூணு, முத்தகாப்பட்டி அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்று. பாலசுப்ரமணியம் தகப்பனார் பெயர் பெருமாள் உறுப்பினர் எண் ஆயிரத்தி நானூற்றி ரெண்டு, வேட்டாம்பாடி அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வழங்கப்பட்டது. ஆர் சுப்பிரம ஆர் சுப்பிரமணி தகப்பனார் பேர் பழனியப்பன் உறுப்பினர் எண் பத்து முப்பத்தி ஆறு, கந்தம்பாளையம், பரமத்தி வேலூர் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். கே அருள்குமார் உறுப்பினர் எண் முப்பத்தொன்று பதினேழு, சேலம் ரோடு, நாமக்கல் எழுபத்தேழாயிரத்தி எட்நூற்றி மூணு. கே சரவணன் உறுப்பினர் எண் இருபத்தஞ்சு ஐம்பத்தொம்போது, வசந்தபுரம் ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு. நம் நமது சங்க உறுப்பினர் மறுவாழ்வு நிதியிலிருந்து இயற்கை மரணம் அடைந்த உறுப்பினர்கள் குடும்பங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தொன்று வரையில் மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உதவித்தொகை இருபத்தையாயிரம் வழங்கப்பட்டது விவரம். கே பி சுந்தரராஜன் உறுப்பினர் எண் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. கே சவுந்தரராஜன் உறுப்பினர் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. வி ராமசாமி உறுப்பினர் எண் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ஜெயலட்சுமி உறுப்பினர் எண் இருபத்தொம்போது ஐம்பத்தி ஏழு. என் சுப்பிரமணி உறுப்பினர் எண் எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. மனோகரன் உறுப்பினர் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. தியாகராஜன் உறுப்பினர் எண் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு. ஆர் பிரபாகரன் உறுப்பினர் எண் இருப இருபத்தஞ்சி எழுபத்தி எட்டு. சகுந்தலா தேவி உறுப்பினர் எண் இருபது எழுபது. எஸ் வரதப்பன் உறுப்பினர் எண் அறுநூற்றி ஐம்பது. பசுபதி உறுப்பினர் எண் முப்பத்தொன்று எண்பத்தாறு. ஆறுமுகம் உறுப்பினர் எண் ஆயிரத்தி ரெண்டு. எம் தங்கவேல் உறுப்பினர் எண் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. சி குழந்தைவேல் உறுப்பினர் எண் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு. ஆர் ராஜு உறுப்பினர் எண் ஆயிரத்தி எழுநூற்றி மூணு. பி மல்லிகா உறுப்பினர் எண் முப்பத்தி ரெண்டு அறுபத்தாறு. ஆர் சேகர் உறுப்பினர் எண் இருபத்தேழு அறுபத்தி ஒன்று. கே சுப்பிரமணியன் உறுப்பினர் எண் எட்நூற்றி முப்பத்தெட்டு. பி சுரேஷ்குமார் உறுப்பினர் எண் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு. இவர்களுக்கு சங்க வளர்ச்சி நிதியிலிருந்து விபத்து இயற்கை மரணங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகஸ்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டாம் ஆண்டிற்கான சங்கத்தின் நிர்வாகஸ்தர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகஸ்தர் தலைவர் R Damodaran M E road lines, உபதலைவர் R Selvakumar Dhanalakshmi, துணைத் தலைவர் கே ரமேஷ் காவேரி டிரான்ஸ்போர்ட், செயலாளர் கே ராஜேந்திரன் கணேஷ் டிரான்ஸ்போர்ட், இணைச் செயலாளர் S Paramasivam S M R and Co, துணைச் செயலாளர் என் விஜய் என்ஆர் டிரான்ஸ்போர்ட், பொருளாளர் கே எஸ் ஆனந்தன் வேலவன் டிரான்ஸ்போர்ட். நன்றி உறுதியாக எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த சங்க உறுப்பினர், சங்க நிர்வாகக்குழு உறுப்பினர், முன்னாள் நிர்வாகிகள், விசேஷ அழைப்பாளர்கள் மற்றும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நமது சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.